நடிகர் sivakarthikeyan எந்த ஒரு பின்னணியும் இல்லாமல் தனது முயற்சியால் சின்ன திரையில் முதலில் களமிறங்கி சாதனை செய்து வந்தார். அதில் அவர் தனது 100% உழைப்பை போட அவரது திறமைக்கு வெள்ளித்திரைக்கு செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. இப்போது அவரது திரைப்பயணத்தில் அவர் மறக்கவே முடியாத அளவிற்கு சாதனை படைத்த படமாக அமைந்துள்ளது amaran திரைப்படம். மறைந்த ராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜன் வாழ்க்கையை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த படத்திற்கு ரசிகர்கள் அமோக வரவேற்பு கொடுத்துள்ளார்கள். நாளுக்கு நாள் நல்ல வசூல் வேட்டை செய்து வரும் sivakarthikeyaனின் amaran படம் முன்னணி நடிகர்களின் பாக்ஸ் ஆபீஸ் சாதனையை முறியடித்து வருகிறது. உலகம் முழுவதும் 300 கோடிக்கும் மேலான வசூல் வேட்டை செய்து விஜயின் வாரிசு படம் முழு சாதனையை முறியடித்துள்ளது. மேலும் செல்லும் நாட்களில் amaran திரைப்படம் கண்டிப்பாக பாக்ஸ் ஆபீஸில் இடம்பெறும் என்பது எந்தவித சந்தேகமும் இல்லாமல் உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.